Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
துளாராசி அன்பர்கள், பொதுவா துளாராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் துளாராசி அன்பர்கள் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி துளாராசி. ஆக சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனாலே வந்து பாருங்க, இயற்கையாவே நீட்டா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், சொசைட்டில நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும், உலகத்துல இருக்க எத்தனை விதமான யோகங்கள் இருக்கு, போகங்கள் இருக்கு, அதை அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதுக்கும் மேல சனி உச்சமடைகிறதுனால வந்து பாருங்க, நான் துளாராசி அப்படின்னா நான் பேச ஆரம்பிச்சா எதிர்க்க இருக்கவங்க ஆஃப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பாருங்க, ஒரு ஆளுமையான ஒரு பேச்சு அப்படின்னு இருக்கும், அட்டமண்டான பேச்சு, டாமினேட்டான பேச்சு, நான் சொல்றேன்ல, நான் சொன்ன எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி, அறத்தத்துவ ராசி அப்படின்றதுனால வந்து பாருங்க, நிறைய வந்து தப்பு தண்டாக்கு போக மாட்டாங்க. எது செஞ்சாலும் அறம் சார்ந்து தான் என்னோட தொழில் இருக்கணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஹானஸ்டா தான் இருக்கணும், மேக்சிமம் வந்து நேர்மையா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவங்க தான் துளாராசி அன்பர்கள். அதனால தானோ என்னவோ தெரியல, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீதி அரசர்களா இருப்பாங்க, ஜட்ஜா இருப்பாங்க, அட்வொகேட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின் போது உங்களுக்கு மீனம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஆக சனி ஒரு ரோக சனியா வந்து உட்கார்றாரு. இந்த ரோக சனியா வந்து உட்கார்றதுனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரும், நம்மளுக்கு என்னங்க ரோகத்தை கொடுத்துருவாரா அப்படின்னா, இந்த ஆறாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த ஆறாம் பாவத்துல வந்து சனி பகவான் உட்கார்றதுனால இப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு கடந்த சில வருடமா வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது இருந்துச்சு. கடன் தொந்தரவு நிறைய இருக்கு. நம்ம கடனை வந்து நம்மளோட சொத்து சுகம், அதாவது பூர்வீக சொத்து இருக்குங்க எனக்கு, வித்து கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அது பெருசா வேலை போக மாட்டேங்குது. ஏன்னா நான் கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு காசு வேணும், எனக்கு காசுனோட ஒரு அத்தியாவசியத்துல நான் இருக்கேன், எனக்கு வருமானம் இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு அத்தியாவசியமான தேவை இருக்கு அப்படின்னு தெரியறதுனால என்ன பண்றாங்க புரோக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட சொத்தை ஒரு அடிமட்ட ரேட்டு கேட்கறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய துளாராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லதான் செய்றீங்க. ஆக இந்த ரோக சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, உங்க பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வித்து நீங்க கடனை செட்டில் பண்ற மாதிரி பண்ணிடுவார். இல்ல உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க எக்கனாமிக்கலி, அதனால நீங்க கடனை செட்டில் பண்ற மாதிரி பண்ணிடுவாரு. அட் the same time வந்து பாருங்க, எதிரிகள் எதிராளிகள்லாம் இருந்தவங்க காணாம போயிடுவாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் இருக்கு அப்படின்னா நிவர்த்தி ஆகும். ஆக இந்த ரோக சனி நிறைய நல்லது செய்ய போறார். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சியில மொத வந்து சூப்பர் டூப்பர் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு எந்த ராசிக்கு அப்படின்னா ரிஷபம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து துலா ராசியை தான் சொல்லணும். நல்லாவே இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரோக சனியா இருக்கவர் பார்வை அப்படின்றது பார்க்க போறாரு இல்லைங்களா? அவரோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல மூணாம் பாவத்தை பாக்குது. அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறதுனால துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு உங்களோட தம்பி தங்கச்சி, முக்கியமா தம்பி இருக்காங்க அப்படின்னு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்றது ஒண்ணு இங்க பதிவிட விருப்பப்படுற. ரெண்டாவது வந்து பாருங்க, உங் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது தலை தூக்கம். அதனால வந்து பாருங்க நிறைய விஷயத்த ரொம்ப ரொம்ப சாதாரணமா ரொம்ப சுலபமா ரொம்ப சிம்பிளா வந்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்தை ரோக சனியா இருந்து பார்க்கறதுனால நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நம்மளுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும்போது நம்ம பல விஷயத்த சாதிக்கலாம். எனக்கு எல்லாமே இருக்குங்க, காசு பணம் இருக்கு, என்னை சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கு, எல்லாம் கையை பிடிச்சி நடத்துறதுக்கு, அதாவது ஸ்பூன் ஃபீட் மாதிரி பண்றதுக்கு கூட எனக்கு உறவினர்கள் இருக்காங்க. ஆனா எனக்கு தைரியமே இல்லை, தன்னம்பிக்கையே இல்லை, என்னால பெருசா ஷைன் பண்ணவே முடியாது, ஷைன் ஆகவே முடியாது, கோபுரத்துல போய் உட்காரவே முடியாது. அப்படி என்னோட சொந்த பந்தம் எல்லாரும் என்னை இட்டுட்டு போயிட்டு கட்டி உட்கார வச்சு கோபுரத்துல சேர் எடுத்து போய் வச்சாலும் எனக்கு தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, திறமை இல்லை அப்படின்னும் போது நான் வந்து கண்டிப்பா கீழே விழுந்துருவேன் இல்லைங்களா? ஆனா எனக்கு தைரியமும் திறமையும் தன்னம்பிக்கையும் இருக்கும்போது எனக்கு பெருசா எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை, நானே சுயம்புவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்லிஃப்ட் ஆவேன் அப்படின்றது நேச்சுரல் தானே. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வர்றதுனால ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க நிறைய சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு முறை thulam வந்து முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக ஒரு முறை நம்ம வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு thulam வந்து மனசுல வச்சுட்டாங்க அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இது வந்து பாருங்க உங்களுக்கு ரோக சனி நிறைய நல்லது, இந்த தைரியத்தை அபரிவிதமா கொடுக்க போறார். ஸோ இதுதான் வந்து பாருங்க உங்க டெஸ்டினி அடையறதுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு என்ன சொல்றது துடுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்ப ரோக சனியா இருந்தா அவர் வந்து எட்டாம் பாவத்தை பாக்குறார். எட்டாம் பாவத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துளாராசி என்பர்கள் கொஞ்ச நாளாவே வந்து பாருங்க நீங்க செய்யாத தப்புக்கான ஒரு அவப்பேர், ஒரு அவசொல், ஒரு பழிக்கும் பாவத்துக்கும் செய்யாத தப்புக்கு ஆளாயிட்டீங்க. அந்த பழிக்கும் பாவத்துக்கும் ஆளானீங்க. அட நான் வந்து தப்பே செய்யலைங்க அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. நான் தப்பு செஞ்சேங்க, இவ்வளூண்டு தான் செஞ்சேன், அந்த இவ்வளூண்டு தப்பை ஊதி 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 எல்லாம் வந்து பூதாகரமா ஆக்கி என்னை ஒரு பெரிய வில்லன் ரேஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. நான் அசிங்கப்பட்டேன், என்னால நான் அசிங்கப்பட்டேன், எங்க ஃபேமிலினால அசிங்கப்பட்டேன், பிள்ளைங்களால அசிங்கப்பட்டேன், இப்படி ஏதோ ஒரு விதத்துல அசிங்கம் அவமானம் அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா. அதை வந்து சனி பகவான் ரோக சனியா இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அந்த அசிங்கம் அவமானம் அவப்பேர் அவசொல் இதெல்லாம் மாறும் அப்படின்றதுல எல்லளவும் மையம் இல்லை. இது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க சனி பகவான் ரோக சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார்.
இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜனஸ்தானம் மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டா இருப்பீங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க நம்மளுக்கு சுப செலவுகள் அப்படின்றது வரும். அந்த சுப செலவுகள் துளாராசி என்பர்களுக்கு என்னவா இருக்கலாம்? நிறைய துளாராசி என்பர்கள் வந்து பாருங்க வீடு கட்டுவீங்க, ஃபிளாட் வாங்குவீங்க, இல்ல புதுசா வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸை போய் நீங்க வாங்கலாம், நிலபுலம் வாங்கலாம். அதே மாதிரி பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு நடக்கும். பொண்ணுக்கு வரனே கூடி வரலைங்க, ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம், இந்த ரெண்டரை வருஷத்துல அந்த வரன் கூடி வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதனால அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு நம்ம செலவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, நகை நட்டு போடுவோம், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்போம், இப்படி பிள்ளைங்களுக்கு சீர் கொடுப்போம். ஆக அந்த மாதிரி சுப செலவு அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக துளாராசி என்பர்கள் ரோக சனியா இருந்து மூணு எட்டு பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொல்லிட்டேன். சரி, ஓகே. இப்ப ரோக சனியா இருக்கவர் நிறைய நல்லதுதான் செய்ய போறாரு. இதுக்கும் மேல துளாராசி என்பர்களுக்கு ஏதாவது பரிகாரம் அப்படின்றது செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்க சனி உச்சமடையக்கூடிய ராசி. ஆக சனி வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் தான் செய்வாரு. அதுக்கும் மேல துலாம் நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம ஒண்ணு வீட்லயே வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணலாம். போய் பெருமாள் கோயில்ல தாயாரை பார்த்து ஒரு ஆஹ் அதாவது விஷ்ணுவையும் தாயாரையும் பார்த்து ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முறை சுத்தி வர்றது அப்படின்றது நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேல துளாராசி அன்பர்கள் நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியுங்க, என்னால பத்து நிமிஷம் சுவாமி கும்பிட உட்கார முடியும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணலாம். நிறைய நற்பலன்கள் வரப்போகுது. அதிர்ஷ்ட காத்து அப்படின்றது வீச போது மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த நற்பலன்கள் அப்படின்றது இன்னும் ஜாஸ்தி வரும். அதிர்ஷ்ட காத்து அப்படின்றது கொஞ்சம் பலமா வீசும். வசதிக்கும் வாய்ப்புக்கும் பஞ்சம் இல்லாம ஓஹோன்னு போயிடும் இந்த ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆக துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு ரோகசனி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லியிருக்க, அதுக்கும் மேல பரிகாரமும் சொல்லியிருக்க. சரி, இப்ப பர்சன்டேஜ் வீதமா எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க தான். இல்ல எங்களுக்கு பர்சன்டேஜ் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி இந்த சனி பயிற்சி துளாராசி அன்பர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம அப்ராக்சிமேட்டா சொல்லணும் அப்படின்னா ninety two to ninety three percentage நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் என்ன பாவத்துல இருக்காரு கண்டிப்பா கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நாங்க சொல்லியிருக்க சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.